பணக்காரராக இருப்பது உங்கள் உரிமை. நீங்கள் இங்கு அனைத்து வளங்களுடன் மகிழ்ச்சியாக சுதந்திரமாக வாழ்வதற்காக பிறந்து இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் அழகாலும் ஆடம்பரத்தாலும் சூழ்ந்து கொள்ள வேண்டும். ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction ஐ பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேர் PriyaVengat. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்கள் இருக்கின்றன. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழ தேவையான பணத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படி செல்வ வளங்களோடு இருக்கிறோம்னு பார்த்தா அப்படி இல்லைங்கிறது தான் உண்மை. இங்கு நிறைய பேர் பண கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோரும் ஒன்னே ஒன்றை புரிஞ்சுக்கணுங்க. என்னன்னா, ஆழ்மனம் என்ற செல்வம் நம்மிடம் இருக்கும்போது இப்ப இருக்கிற செல்வங்கள் போதும் அப்படின்னு ஏன் நினைக்கணும் சொல்லுங்க? நம்மிடம் எப்பொழுதுமே தேவையை விட அதிகமான பணம் இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கணும். எல்லாருமே பணக்காரனாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் முழுமையாகவும் வாழ்றதுக்கு தான். அப்படி வாழணுங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட வலியுறுத்தலும் கூட, ஆசையும் கூட. சரிங்களா? இப்போ நம்ம உடல்ல ரத்த ஓட்டம் சீராக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன நினைப்போம்? நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம லைஃப்ல பணத்தோட ஓட்டம் சரியாக இருக்கணும். அப்படி பணத்தின் ஓட்டம் சரியாக இருக்கும்போது நம்மளுடைய நிதி நிலைமை ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்மள பல பேர் பணத்தை அதிகமாக சேர்த்து அதை பூட்டி வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்தின் மீதான ஒரு பயம் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னா, பணம் நம்மளை விட்டு போயிட்டா திரும்பி வருமா வராதா அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பொருளாதார நோய், சரிங்களா? பயம் அப்படிங்கிறது பணத்தின் மீதான நெகட்டிவ் எனர்ஜி. ஸோ அதைத்தான் நம்ம யூனிவர்சிட்ட போகும். அப்போது அதை தான் நாம் ரிசீவ் பண்ணுவோம், சரிங்களா? ஒன்னே ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய ஆழ்மன சக்தியும் Pirapanja sakthi யும் எப்போ ஒன்று சேருதோ அப்போ அந்த நேரத்தில் நமக்கு தேவையான அனைத்து வளங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது உண்மைங்க. நம்முடைய ஆழ் மனசுட்ட செல்வத்தை பற்றிய எண்ணத்தையோ இல்லை பணத்தை பற்றிய எண்ணத்தையோ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பாசிட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. என்னிடம் எப்பொழுதும் மிக மிக அளவுக்கு அதிகமான செல்வம் பணம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம மனசுக்கிட்ட சொல்லி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்படி நம்ம ஆழ் மனசுட்ட சொல்லி வச்சுட்டிங்கன்னா நம்மள்ட்ட எப்பொழுதுமே அபரிவிதமான செல்வமோ அபரிவிதமான பணமோ இருக்குங்க. இப்படிப்பட்ட எண்ணத்தோட இருக்கவங்கள்ட்ட தான் பணமும் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை அதிகமாக இருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பணம் தான் எல்லா கெட்ட செயல்களுக்கும் அடிப்படை காரணம் அப்படின்னு நினைக்கிறது தான் அதுக்கு முக்கிய காரணம். ஏழைகளிடம்தான் நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, பணக்காரர்களிடம் நல்ல பண்புகளோ குணங்களோ இல்லை அப்படின்னு நம்ம மனசுல சினிமா மூலமா பதிய வச்சுட்டாங்க. இது எல்லாமே தவறான பதிவுகள். இதை நாம சரி செய்யாம பணக்காரர்களா ஆக முடியாது. அப்போ நாம எண்ணத்தை ரீப்ரோக்ராம் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு ஏழ்மைங்கிறது ஒரு மனநோய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது அப்படி தானே நினைப்பீங்க. அப்போது அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஹாஸ்பிட்டல் போவோம், இல்லை நம்மளே மருந்து மாத்திரை சாப்பிடுவோம். அது மாதிரி தாங்க உங்கள் வாழ்வில் பணம் புழக்கம் இல்லைன்னா உங்களிடம் ஏதோ ஒன்று மிகவும் தவறாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை ஃபர்ஸ்ட் நம்ம சரி செய்யணும். நாம் எல்லோரும் கிழிந்த ஆடையில் ஒரு சின்ன குடிசையில பசியும் பட்டினியுமாக வாழ பிறக்கவில்லை அப்படிங்கிறத நினைக்கணும். நான் மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக செல்வ செழிப்போடு வாழ ஆசைப்படுறேன், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கணும். பணத்தை பற்றிய எண்ணம் மிகவும் தவறாக இருந்தால் பணம் நம்மை விட்டு பறந்து தூர போயிடும். நீங்கள் பணத்தை கடுமையாக விமர்சனம் செய்தால் அதை நீங்கள் ஈர்க்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ பணத்தை பற்றிய சரியான நோக்கம், சரியான எண்ணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதான் இப்ப பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உங்களிடம் பணம் பன்மடங்காக பெருகணும்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய முறை இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பல முறை சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது அபரிவிதமான பணம் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்ல போறீங்கன்னா, எனக்கு பணம் மிகவும் பிடிக்கும். நான் பணத்தை மிகவும் விரும்புகிறேன். அதை புத்திசாலித்தனமாக உபயோகிக்கிறேன். ஆக்கப்பூர்வமாகவும் நியாயமாகவும் பணம் என் வாழ்வில் சதா சர்வகாலமும் புழக்கத்தில் உள்ளது. அதை நான் மகிழ்வுடன் செலவு செய்கிறேன். பணம் என்னிடம் பல மடங்காக பெருகி திரும்பி வருகிறது. அந்த நல்ல பணம் என் பக்கம் பனிமலை சரிவது போல் பாய்ந்து வருகிறது. அதை நான் நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்துகிறேன். என்னிடம் இருக்கும் நல்லவை அனைத்திற்கும் நான் நன்றி கூறுகிறேன். இப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to universe.